கேட்டிருக்கேன், அதை நான் அனுபவிச்சதுனால சொல்கிறேன். ப்ரொடக்ஷன் சூப்பர், அதை இன்னும் நிறையா பண்ணணும். இங்கே எல்லாம் பயமுறுத்தி பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க. ரவி சார், உங்களுக்கு முன்னாடி நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதுனால அதில் மட்டும் நான் கொஞ்சம் சீனியர். நீங்கள் எனி திங் என்ன நீங்கள் கேட்கலாம், என்னுடைய அனுபவங்களே நீங்கள் பகிர்ந்துக்கலாம். உங்கள்கிட்ட இருக்க மற்ற அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன் சார். ப்ரோ கோட் சுற்றி கரெக்டாக வந்துட்டேன்.
இந்த ப்ரோ கோட் ஓகே, பராசக்தி செட்டில் இந்த ப்ரோ கோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்க தான் என்னுடைய அடுத்த கேள்வி.
பராசக்தி செட்டில் நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம்.
அது எப்படி ஜாலியா பேசிட்டு இருப்பீங்க? ஹீரோ ஆன்டி ஹீரோ வில்லத்தனமான ஒரு ரோல் வேற எழுதியிருக்காங்க சுதா மேம் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
அப்படி இல்லை, அது ஆக்ஷன் சொன்ன அப்புறம் தானே. அதுக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே இருக்க முடியும். நீ லஞ்சுக்கு போறியா, நானும் லஞ்சுக்கு போவேன், நீ பிரியாணி சாப்பிட்றியா, நான் பரோட்டா சாப்பிட்றேன், அப்படி பண்ண முடியாது இல்லை. ஸோ அதனால் அது அந்த டேக் வரும்போது ரெண்டு பேரும் முறைச்சிக்கணும்.
But how is the experience Siva இவரோட நடிக்கிறது?
ஃபஸ்ட் டே மட்டும் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா அவரை நான் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா, அவருடைய படங்கள் எல்லாம் நம்ம பார்த்தது. ஸோ அவருக்கு ஆப்போசிட்டாக நம்ம நடிக்கிறோம் போது அது ஒரு ஸ்பெஷல் ஃபீல் தான் அது. பட் போக போக செட் ஆகிட்டோம். எங்களுடைய ரோல் ரொம்ப அண்ட் ரொம்ப ஜாலியாலாம் இருக்க முடியாதுங்க. ஏன்னா சுதா மேம் அந்த மாதிரி உங்களுக்கே தெரியும். அது நான் பராசக்தி வரும்போது சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. அப்போ
ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமாக பண்ணுவார். நாங்களாம் ஒரு 3 ஃபீட் ஜம்ப் பண்ணால் ரவி அண்ணா வந்து ஒரு 10 ஃபீட் ஜம்ப் பண்ணுவார். அப்போ பார்த்து பயமாக இருக்கும், ஐயோ இந்த சினிமாக்குள்ளே தான் நம்ம வரப்போகிறோமான்னு. கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிகிட்டு போய் ஜூஸ்லாம் ஃப்ரீயாக வாங்கி கொடுப்பாரு, காசு கொடுக்க மாட்டார். நாங்களாம் காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டார். ஏய் சும்மா இருடா, சின்ன பசங்க உட்காருங்கடான்னு சொல்லி அவர் தான் காசு கொடுப்பாரு. ஸோ அப்படி தான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையன்னு. அதுலேருந்து அவர் நான் அண்ணான்னு கூப்பிட்டு அடி வாங்குவேன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பித்தோம். பட் ரவியோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். I think every film அது சக்ஸஸ் ஃபெயிலியருங்கிறத தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபஸ்ட்டே பார்த்துட்டு I always call and talk to him. காஸ்டியூம்லேருந்து ஒரு சீன்லேருந்து பர்ஃபார்மன்ஸ்லேருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன். ஸோ அப்படி தான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. But I was very very happy. Ponniyin Selvan பண்ணும்போது ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளவரசன், அது யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஸோ அப்போ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் போய் தாய்லாந்தில் உட்காந்துருக்கும் போது அழகாக இளவரசனாக ரவி உட்காந்துருக்கும் போது he look like that. நான் சொன்னேன் முதல்ல சுற்றி போடணும்னு சொன்னேன் நான் பார்த்த உடனே. ஏன்னா அப்படி ஒரு லட்சணம் வேணும், இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது. ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை, ஒரு இளவரசனாக இருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் ரவி கிட்ட உண்டு. எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம், மனசால கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி. அவனால் நினைக்க முடியாது, he is not made like that. அதனால I am so proud of him. And இன்னைக்கு அவன் வந்திருக்கிற தூரமாகட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிளில்.
அவர் டைரக்ட் பண்ணி அவர் நடித்து நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறதுக்கு ஒரு கதை முதல்ல பேசிட்டோம், ஆல்ரெடி பேசியிருக்கோம்.
ஓ,
So I was very surprised. Ravi comedy பண்ணிகிட்டே இருப்பான். ஆனால் ரவியோட இன்னொரு சைடு நமக்கு யாருக்கும் தெரியாது. நான் சொல்லிட்டே இருப்பேன், ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைடு ரவி இருக்கு, இன்னும் ராஜாண்ணா கூட அதை ஸ்க்ரீன்ல காமிக்கல. I think அது வந்து இப்போ நம்ம யோகி பாபு பண்ற படத்துல அது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன். அவர் என்னெல்லாம் வெளியில காட்டலையோ அது எல்லாத்தையும் யோகி பாபு மூலமா நம்ம காட்டுவார்னு நான் நம்புறேன். So I always been surprised. அவன் ஜாலியாக மட்டும்தான் இருப்பார்னு நினைக்கும் போது சினிமா நல்லா தெரியும், ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக வேர்ல்ட் சினிமா அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கிற ஆள். இதெல்லாம் ரவி பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஏன்னா அவ்வளோ சீரியஸான சைடு அவருக்கு யாருக்கும் தெரியாது. பட் எடிட்டிங் ஃபுல்லாக தெரியும், எல்லா விஷயங்களும் ஆழமாக பண்ணக்கூடிய ஆள். நான் மேலே பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களே சில பேர், படிக்கவே இல்லை நல்ல மார்க் வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி <laughs> Ravi. So wishing him all the very best. இந்த படம் பெரிய வெற்றி பெறணும். I'm so happy to see everybody here. Genelia, Ritesh, Shivanna and S J Suryah sir, Shraddha, hi Shraddha, and everybody here. So happy to see everybody. Siva, ஒரு கேங்காக உட்காந்து செட்டில் ஆயிட்டீங்க. மணி நீ வந்துட்டியா? ஓகே, அப்போ அங்கே என்னெல்லாம் ஓடிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியாது, அங்கே வந்து நான் வர்றேன். So happy. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் I think ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஊரில் அட்டன் பண்ணி, எல்லாரும் ஒன்றா இருக்கிறதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
கார்த்திக் சார்,
ரவி டைரக்ட் பண்ணுற படத்துக்கும் அவர் நடிக்கிற படத்துக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுற படத்துக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கார்த்திக் சார், ஒரே நிமிஷம். கார்த்திக் சார், நம்ம ப்ரோ கோடை பத்தி எல்லாத்தையும் வெளியே சொல்லிடாதீங்க, எல்லாமே தெரிஞ்சிட போகுது.
ஒரு நிமிஷம் மிஸ்டர் ஜி, நீங்க கொஞ்சம் மொல்லமா பேசுங்க, ஏன்னா எங்களுக்கு வந்து எங்களுடைய மானிட்டர்ல வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது. இங்க கொஞ்சம் ஏத்துங்க மிஸ்டர் ஜினுடைய வாய்ஸை. பேசுங்க.
கார்த்திக் சார், நம்ம ப்ரோ கோடை பத்தி எல்லாருக்கும் வெளியே சொல்லிடாதீங்க, நம்ம படம் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க சொன்ன எல்லா விஷயத்துலையும் ப்ரோ கோடை வெளியே எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ற மாதிரி சொல்லிடாதீங்க. நம்ம Jayam Ravi சார், நம்ம ரவிமோகன் சார் வந்து அதே ப்ரோ கோடை நீங்க சொன்னதுக்கு ஈக்குவலா என்ன ப்ரோ கோட் பண்ணியிருக்காருன்னு அவர்கிட்டயே ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார்.
வாங்க சார், மேலே வாங்க சார்.
மேலே
அங்கிருந்தே சொன்னாலே ஓகே தான் சார்.
அங்கேருந்து ஓகே.
சார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற ப்ரோ கோட் மூமெண்ட் நீங்க ஒன்று சொல்லுங்க சார்.
அது இது சொல்லக்கூடாதுங்கிறது தான் ப்ரோகோடு, வேற எதுவும் இல்லை. மிஸ்டர் ஜி, நாங்கள் பேசிக்கிறோம் மிஸ்டர் ஜி, அது வேற. பட் ஒரு ப்ரோ கோடில் வந்து ஒரு 10% லெவலில் நம்ம ஓப்பன் பண்ணலாம். அதாவது நானும் கார்த்தியும் என்னென்னா ரொம்ப இந்த லக்ஸரி விரும்பாதவங்க. சம்டைம்ஸ் அப்படியே போவோம், நடந்து போவோம், வாக்கிங் போவோம். எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தாய்லாந்தில் வாக்கிங் போகும்போது அண்ணன் தம்பியா நீங்கன்னு கேட்டவங்க நிறையா இருப்பாங்க. அதே தாடி, அதே மீசை, அதே ஹைட்டு, அப்படியே ஒன்றா போகும்போது. ஸோ அந்த ஒரு அன்பான ப்ரோகோட் எப்போவுமே கார்த்தி கூட எனக்கு ட்ராவல் பண்ணணுன்ற ஆசை லைஃப் லாங் இருக்குது.
Bro, thank you for being here bro.
Love you bro. Love you bro.
Love you too bro.
இல்ல, 10% ஏதோ உடைக்கிறேன்னு சொல்லிட்டு 1% கூட உடைக்கல.
அதான் ப்ரோ கோட்.
Yes.
சொல்ற மாதிரி சொல்லுவோம், நான் சொல்ல மாட்டோம்.
நன்றி.
I have to say, I really loved both of you on stage, Genelia.
இது ரொம்ப
So happy to see you back here. And Ritesh, I think first time we are meeting, but my brother keeps talking about you so much. So love you guys. Thanks for coming down.
Thank you, thank you Karthi. சரி, நீங்க ரெண்டு பேருமே நம்ம படம் சேர்ந்து பண்ணணும், நான் நடிக்கணும், நீங்க டிரெக்ட் பண்ணணும் அப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்க. ஃபர்ஸ்ட் படத்துலயே என்னை வந்து கூப்பிட்டு நடிக்க வைக்கலன்னு கேட்டீங்களா இல்லையா?
இல்ல, அதை விட பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காரு, ஹீரோ வந்திருக்கிறாரு. அவர் இருக்கும்போது இப்படிலாம் நம்ம பேசக்கூடாது.
கரெக்ட் இல்ல?
அவங்க நடிச்சு அது அப்படி தூக்கி நிப்பாட்டிட்டு கம்பெனி, அப்புறம் நம்ம உள்ள வந்து பேசிக்கலாம்.
Thank you, thank you Karthi for your lovely words. ரொம்ப வெளிப்படையா பேசுனீங்க and you told us a lot of things about Ravi அவர்கள் that we didn't know. எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அவரை பத்தி நீங்க ஷேர் பண்ணீங்க. So thank you, thank you very much. Bro code இல்லை, நல்ல விஷயங்கள் சொல்றேன். Thank you Karthi. Big round of applause ladies. அடுத்தது ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான லான்ச் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் அதை பண்றதுக்காக we've got a big super star, ஒரு பெரிய சக்கரவர்த்தியை தான் நம்ம வந்து மேடைக்கு கூப்பிட போறோம். கர்நாடகால இவர் வந்து ஒரு ஹேட்ரிக் ஹீரோ அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனா மாஸ்னா என்ன அப்படின்னு ஒரு சில செகண்ட்ஸ்ல நம்மள புரிய வச்சுட்டாரு, அப்படியே மெய் மறந்து வைக்க செஞ்சுட்டாருங்க. ஏன்னா ஸ்லோமோல வேட்டியை கட்டிட்டு அப்படியே அந்த சுருட்டை பிடிச்சிட்டு நடந்து வரும் பொழுது அது தாங்க மாசு. அந்த மோமெண்ட்ல இருந்து இன்னும் நிறைய பேர் மீண்டு வரவே இல்லை. பட் ஹேவிங் செட் that, ஒரு பெரிய கலை குடும்பத்தை சார்ந்தவர், கள்ளம் கபடம் இல்லா உள்ளம் கொண்டவர். Ladies and gentlemen, please put your hands together for Kannada Chakravarthy, Kannada super star doctor Shivarajkumar அவர்கள். நீங்க வந்து அன் ஆர்டினரி மேனுடைய ப்ரோமோ தான் வெளியிட போறீங்க. ரவி மோகன் ஸ்டுடியோஸ்ல ரவி அவர்களுடைய ஃபர்ஸ்ட் டிரெக்ஷன்ல வெளி வர போற அன் ஆர்டினரி மேனுடைய ப்ரோமோ, here we go. யாரும் இதை ரெக்கார்ட் பண்ண வேணாம், please just enjoy the visual. உங்களுடைய ப்ரொடக்ஷன்ல அண்ணனா நடிப்பீங்களா இல்ல வில்லனா நடிப்பீங்களா?
ஒரு சீன் கூப்பிட்டா கூட நடிச்சிட்டு வந்துடுவேன் நான் அவர். ஏன்னா அது வந்து ஒரு பாக்கியம், அவர் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது அப்படின்றது. நான் இந்த மைக்கில் பேசுகிறோங்கிறதுக்காக சொல்லலை, அவர் படங்கள், ஏன்னா எங்கள் அப்பா வந்து அப்போ டப்பிங் படங்கள் நிறையா பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ கன்னடா ஃபிலிம்ஸ் எக்கச்சக்கமாக உங்களது தான் அப்போ சூப்பர் டூப்பர் ஹிட்ஸ் ஆகும். அதை எப்படியாவது ரைட்ஸ் வாங்கி நாங்கள் தெலுங்குல பண்ணுவோம் அப்போது. ஸோ நிறைய வாட்டி உங்களுடைய படங்கள் பார்த்து, அதுதான் நான் சொல்கிறேன், நான் அப்படி பார்த்து வளர்ந்த பையன்றது அது ஒன்று தான் மீன் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கேரக்டர் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்கன்னா, மீதி இருக்கிறது எதுவாக இருந்தாலும் நான் பண்ணிவிடுவேன் கண்டிப்பாக. அது வில்லனோ ஹீரோவோ பாசிட்டிவோ நெகட்டிவோ கண்டிப்பாக பண்ணுவேன்.
நீங்க சொல்லுங்க சார், நீங்க அண்ணனா நடிப்பீங்களா இல்ல வில்லனா நடிப்பீங்களா?
I want to be positive always.
Positive அண்ணனா தான் நடிப்பீங்க எப்பொழுதுமே. உங்களுடைய blessings அவருக்கு இருக்கும்.
அண்ணனா sir, friend sir, anything. I'll be very positive. And thank you, Ravi. All the best. And let it grow bigger and bigger, bro.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
Beautiful.
And Karthik sir, thank you. Thanks a lot, sir. Thank you.
Thank you, thank you very very much.
Thank you. Thank you.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா ஃபார் நம்மளுடைய கன்னடா சக்கரவர்த்தி டாக்டர் சிவராஜ்குமார் அவர்கள். அடுத்ததா இன்னொரு ஒரு படத்தினுடைய ப்ரோமோ நம்ம வந்து பார்க்க போறோம். இத ரவி மோகன் ஸ்டுடியோஸ் பெருமையுடன் வழங்க போறாங்க, பிரசன்ட் பண்ண போறாங்க. அந்த படத்தினுடைய பேரு Khakee Squad. And to do the honours ஒரு ரொம்ப ஸ்பெஷலான நபர் தான் நம்ம வந்து மேடைக்கு கூப்பிட போறோம். சம் விக்டரிஸ் ஃபீல் பர்சனல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஜெயிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஏதோ அவங்களுடைய சக்சஸை பார்த்து நம்மளே ஜெயிச்ச மாதிரி நமக்கு தோணும். ஏன்னா அவங்க நம்மளுடைய வீட்டு மகன் மகள் அப்படிங்கிற உணர்வை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. And with the years that have gone by பல பல சக்சஸ் அவர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அண்ட் நிறைய நிறைய சந்தோஷம் நமக்கு குமிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. Ladies and gentlemen, please put your hands together for என்றென்றும் நம்ம வீட்டு பிள்ளை சிவகார்த்திகேயன் அவர்கள். சிவா பேசுவாரு and then he'll congratulate Ravi மோகன் அவர்கள்.
So first of all, Sakthi sir, thank you so much. ஏன்னா இவ்வளோ பெரிய லான்ச்சாக இருக்கும்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஜஸ்ட் ஒரு ப்ரொமோ ஷூட் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து கொண்டு வந்து இங்கே ஆல்மோஸ்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியில் நான் பார்த்து ரசித்து எல்லார் கூடயும் ஒர்க் பண்ண கார்த்தி சார் எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நான் பார்த்து ரசித்த எல்லா ஹீரோஸ்க்கு முன்னாடியும் நம்ம பண்ணியிருக்க ஒரு சின்ன ஒர்க் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் ரவி அண்ணா, நம்ம என்ன சொல்கிறது, ஒரு சில ஹீரோஸ் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது இவங்க வந்து இந்த ரோல் எடுத்து நடிச்சிருக்காங்க, இந்த ரோல் வந்து லைக் நல்லவனாக நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும். என்னன்னு தெரியாது, எந்த ரோல் கொடுத்தாலும் எப்படி பார்த்தாலும் நல்லவனாக இருக்கிறாரு. அண்ட் பர்சனாகவும் சொல்கிறேன், எனக்கு நான் கூட அவர் கூட பெரிய பாண்ட் இருந்ததில்லை. ஆனால் ஒரே வாட்டி தான் மீட் பண்ணியிருக்கேன். கார்த்தி நான் சொன்ன மாதிரி தான், அவர் எவ்வளோ நல்ல ஹியூமன்றது அவர் பேசின ஒரே ஒரு ஃபியூ மினிட்ஸில் தெரிஞ்சது. அண்ட் ஆல்சோ என் ஃபேமிலி பெரிய ஃபேன். நானே வந்து நானே வந்து மிஸ் பண்ணால் கூட அம்மாவும் அப்பாவும் அங்கே இருக்காங்க, அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க, டேய் ரவி படம் வந்துருக்குடா, வாடா போய் பார்க்கலாம், வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். First of all happy for you. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்டெப். ப்ரொடக்ஷனாக ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களோட சாய்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்ட் எனக்கு தெரியும், என்னென்ன மாதிரி ரோல்ஸ் எடுத்து பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ சினிமா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும். சோஷியலி ரெஸ்பான்சிபிளான ஆக்டரும் கூட அண்ட் மல்டி டேலண்டட் பர்சன். நீங்கள் இப்போ என்னென்ன மாதிரி படங்களை சினிமா கான்ட்ரிபியூட் பண்ண போகிறீங்கன்னு நான் ரொம்பவே ஆவலாக இருக்கேன். அதில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கிறது, லான்ச் ஆகுது, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் thank you so much, thank you. அண்ணா நீங்கள் லான்ச் பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
ஃபைனலி
டைரக்டர் சார், நீங்களும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லிருங்க.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் ரவி சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா லாஸ்ட்டு ஒரு வருஷமாக நிறைய விஷயங்கள் ட்ராவல் ஆகிட்டே இருக்கோம். நான், Sham sir and Ravi sir எல்லாமே ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். சடனாக ஒரு நாள் வந்து இந்த சும்மா சினாப்சிஸ் மாதிரி படிக்கிறதுக்கு அனுப்பிச்சேன். அதை உடனே படிச்சுட்டு நல்லாயிருக்கு, நம்ம இதிலே லான்ச் பண்ணலான்ற மாதிரி ஒரு நோட் கொடுத்தாரு. ஸோ அந்த மொமெண்ட்லேருந்தே டீம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பி சார், ரொம்ப நன்றி சார் நம்பினதுக்கு. I think இதை விட இன்னும் பெட்டரான அவுட்புட் உங்களுக்கு இன்னும் கிடைக்கும் சார் கண்டிப்பாக. இந்த டைமில் என்னோடய டீம் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ரொம்ப ஷார்ட்டாக டைமில் இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. தனித்தனியாக பேர் சொல்ல முடியாது, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரவி மோகன் ஸ்டுடியோஸ் டீமுக்கு ரொம்ப நன்றி. And Bro Code and Ordinary Man அந்த டீமுக்கு ரொம்ப நன்றி. நான் ஏன்னா அதுலேயும் ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ அதனால் உங்களை கண்டிப்பாக 3 படத்துலையும் இருக்கிற ஒரே ஆள் நான் தான். So thanks for everything. நன்றி, ரொம்ப நன்றிண்ணா.
வாழ்த்துக்கள். Thank you, thank you very much. And இதே மாதிரி நீங்க நிறைய நிறைய டேலண்ட்ஸை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ரவி அவர்களே. Thank you, thank you very much. Siva, நீங்க இருக்கணும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய வாழ்த்துக்கள் இந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே லைனா ரவி கிட்ட பேசிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்தே ஆரம்பிச்சிடுறீங்களா? ஓகே.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்றத சொல்லிடுறேன். ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது வந்து ஒரு படம் பண்ணுறது அப்படின்றத தாண்டி பல கனவுகளை ஸ்க்ரீனில் கொண்டு வரதுன்றது அவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, அவ்வளோ ப்ரெஷரோடு செய்கிற வேலை. ரவிமோகன் சார் அவர் எனக்கு என்ன சொல்கிற மாதிரி தான், நான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, நான் சாருன்னு தான் கூப்பிடுவேன். நான் ரொம்ப சீனியர் அவர் எனக்கு. ஆள் பார்க்க அப்படியே நம்ம செட்டு மாதிரி தான் இருக்கார் எப்போவும், பட் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப சீனியர். அவர் வந்து நான் பராசக்தி பண்ணும்பொழுது தான் அவரோட அதிகமாக நாங்கள் ரெண்டு பேரும் பழகிறதுக்கான வாய்ப்பு. வெரி ஸ்வீட். எப்படி நான் இதுக்கு முன்னாடி அவர் நினச்சிருந்தேனோ, ஒரு படங்கள் பார்த்து நம்ம என்ன நினச்சிருந்தோமோ அப்படி தான் இருக்கார் அவர். அண்ட் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணது, இன்வைட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதை ரிமைண்ட் பண்ணார். நேற்று கூப்பிட்டு கண்டிப்பாக வந்துடணும் ப்ரோ நீங்கள் அப்படின்னு சொன்னார். நான் கண்டிப்பாக வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நான். அண்ட் நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது அவருக்கு உள்ளே இருக்கிற அவ்வளோ கனவு, பேஷன் அத்தனைக்கும் வடிவம் கொடுக்குற எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறாரு. ஒரு நடிகராக, ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் அவர் நடிகராக பண்ணுற ப்ரோ கோட் அது வந்து அண்ட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜானர்ஸில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதனால தான் அவர் வந்து ரொம்ப வேர்சடைலாக இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி தான் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸும் இருக்க போகுது. ப்ரோ கோட் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அது வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு அந்த ப்ரோமோ. நான் ஒரு 10 நாள் முன்னாடியே பார்த்துட்டேன், அது திருட்டுத்தனமாக பார்த்துட்டேன் நான். கார்த்திக் யோகி காம்ஷாப்பில். கார்த்திக் யோகி ப்ரோ, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். படத்தில் நடிக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்தது. எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஜானர் அது. கார்த்திக் யோகிட்ட பார்த்தோன்னு கேட்டேன், ப்ரோமோ சூப்பராக இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்வேன் நான் எதிர்பார்த்தாரு. ப்ரோமோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஹாஃப் காமிச்சிட்டிங்க, செகண்ட் ஹாஃப் எப்போ காட்டுவீங்க அப்படின்னு கேட்டேன் நான். அவ்வளோ ஃபன்னு இதுலேயே இருந்துச்சு. அண்ட் அந்த ஃபிலிம் டெஃபினட்டாக ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிமாக இருக்கும், ஷுவர் சக்ஸஸாக இருக்கும். டைட்டிலே சூப்பர், ப்ரோ கோட்னும் போதே அதுக்கு தேவையான அனைத்தும் வந்துருச்சு. ஸோ ரவிமோகன் ஸ்டுடியோஸில் நீங்கள் ஆக்டராக பண்ணுற அந்த ஃபிலிம்க்கு என்னுடைய விஷஸ் சார். அடுத்து யோகி பாபு, அவரை பற்றி சொல்லவே வேணாம் நமக்கு. அவர் வந்து ஒரு தன்னை ஒரு காமெடினா அவர் லிமிட் பண்ணிக்கிட்டதே கிடையாது. ஒரு அமேசிங்கான பெர்ஃபார்மர். அவரை பார்க்குற எல்லாருக்குமே அது பிடிக்கும். அவருக்கு ஏற்ற டைட்டில் ஒரு ஆர்டினரி மேனோட எக்ஸ்ட்ராடினரி ஜேர்னி தான் இந்த படமாக இருக்குன்றது எனக்கு தெரியுது. அதை பார்க்கும்போது அதுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஹீரோ. அவர் வந்து கேட்டால் குரு, நம்ம காமெடி குரு, ஆல்வேஸ் காமெடி குருன்னுவார். பட் அவருக்குள்ளே அப்படி ஒரு ஹீரோ இருக்காங்க. அண்ட் டிரெக்டராக நீங்கள் எடுத்துக்கிற அந்த ஸ்டெப்புக்கு, ஏன்னா ஒரு ஹீரோ டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறதே வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு சாய்ஸ், அது பெரிய டெசிஷன். அது அவர் சின்ன வயசுலேருந்து சினிமாவை பார்க்குறதுனால இந்த முடிவை அவரால் கான்ஃபிடென்ட்டாக எடுக்க முடியுது. எல்லாருக்கும் ஆசை வரும், நம்மளும் டைரக்ட் பண்ணலாமே அப்படின்னா. ஆனால் அது சாதாரண வேலை இல்லை. எல்லா கிராஃப்டையும் தெரிஞ்சு அதை கண்ட்ரோல் பண்ணி, ஏன்னா ஒரு கதை எழுதிட்டா மட்டும் டைரக்டர் ஆகிட முடியாது. அந்த ஃபிலிம் மேக்கிங் அப்படின்றது மொத்தமாக தெரியணும். அது இந்த டைட்டிலில், ப்ரோமோவில், அவரோட டேஸ்ட்டில் தெரியுது. அந்த ஃபிலிம் ஸ்பெஷலாக இருக்கும் ஒரு டைரக்டராக. அண்ட் அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா வெரி ஃபியூ ஆக்டர்ஸ்க்கு வந்து டைரக்டர் ஆகிற குவாலிட்டி இருக்கும். அது எனக்கு தெரிஞ்சு ரவி சாருக்கு இருக்குது, கார்த்தி சாருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் நிறைய ஒர்க் பண்ணுறோம். உங்களுக்கும் ஆசை இருக்குன்னு தெரியும் சார். அடுத்து நீங்கள் இப்போ பண்ணுவீங்க நீங்கள். அண்ட் நான் அடுத்த ஜென்ரேஷனில் செட்டில் நான் டைரக்டர் ஆகிற குவாலிட்டி இருக்குது பார்க்குறது நான் மணிகண்டன் பார்க்குறேன். நான் அவர் சீக்கிரம் டைரக்டர் ஆகிடுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, ஆகணுன்ற ஆசையும் எனக்கு இருக்குது. இந்த மாதிரி ஆக்டர்ஸ் டைரக்டர் ஆகும்போது நமக்கு ஒரு ஸ்பெஷல் இது, நம்மளால் முடியாத நம்ம ஆட்கள் பண்ணுறாங்க அப்படின்றது. அண்ட் அடுத்து இந்த ஃபிலிம் காக்கி ஸ்குவாட், நல்ல டீசர், ரொம்ப ப்ராமிசிங்கான ஒரு டீசர். அண்ட் கண்ணா ரவி அவரோட மண்டேலா, குருதி ஆட்டம் அண்ட் இப்போது கூலி வரைக்கும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நான் பார்த்து ரசிச்சிட்டே இருக்கேன். அதில் ஒரு என்னமோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் அவர் பெர்ஃபார்ம் பண்ணும்போது. மண்டேலால் நான் ரொம்ப ரொம்ப ரசித்தேன். இந்த படத்துலையும் அந்த இன்டென்சிட்டி இருக்குது. அண்ட் படத்தோட டைரக்டர் சக்தி, அவரும் எனக்கு தெரியும். ஏற்கனவே 3 படம் எடுத்திருக்காரு. அவர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணுறாரு, படமும் டைரக்ட் பண்ணுறாரு. எந்த டைமில் இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி பண்ணுறாருன்னு தெரியல. அண்ட் இந்த என்டையர் காக்கி ஸ்குவாட் டீமுக்கும் என்னோட விஷஸ். இதை ப்ரெசென்ட் பண்ணுறது இன்னும் ஒரு சூப்பர் இனிஷியேட்டிவ். இப்போ இன்னொரு ஒரு ஸ்டூடியோ பேக் பண்ணுறதுக்கு வந்துருச்சு. ஸோ எங்கே வேணாலும் வைல்டாக ஒரு கண்டென்ட் திங்க் பண்ணலாம். நான் அப்படி சில படங்களை நான் ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இன்னும் ஒரு எல்லா எனக்கு தெரிஞ்ச எல்லா ஹீரோஸும் சேர்ந்து ஒரு 10-15 ஸ்டூடியோ ஆரம்பிச்சிட்டா, இதை ப்ரெசென்ட் மட்டுமே பண்ணால் நிறைய நல்ல கண்டென்ட்டுக்கு எங்கள் மேலே படுற வெளிச்சம் அதன் மேலே பட்டால் நாங்கள் இவ்வளோ நாள் மக்கள் எங்களுக்கு கொடுத்த அந்த இடத்த சரியாக பயன்படுத்திக்கிறோன்ற அந்த ஃபீல் இருக்கும். அதை ரவி சார் இந்த படத்தில் பண்ணுறார். ஸோ இந்த 3 படங்களும் சிறப்பாக பெரிய சக்ஸஸ் ஆகட்டும். அதனுடைய சக்ஸஸ் மீட்டையும் இங்கே வைங்க, வந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு போகிறோம். ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம். அது நடந்தால் தான் இது கம்ப்ளீட் ஆகும்னு நான் நம்புகிறேன். அண்ட் thank you என்னை இங்கே இன்வைட் பண்ணதுக்கு சார், வெரி ஸ்பெஷல். அண்ட் இன்னும் ரொம்ப சந்தோஷம் உங்களையும் ஜெனீலியா மேமையும் அந்த இதில் பார்த்தது. எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஜெனீலியா மேம். சார் பிடிக்கும் sir. Ritesh sir, I like sir, don't mistake sir. Sir you have to like sir. And அந்த படம் ரொம்ப ஸ்பெஷல். நான் காலேஜ் படிக்கும்போது 2-3 தடவை அந்த படத்தை பார்த்துருக்கேன் நான். ஸோ அதை இந்த ஸ்டேஜில் பார்த்ததும் ஒரு நல்லா இருந்துச்சு. அது ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலாக இருந்தது. அண்ட் நீங்கள் 2 பேரும் திரும்ப சேர்ந்து ஒரு படம் பண்ணோம் ரவி சார், சீக்கிரம். அண்ட் ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த டீம், இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்கும், I think Sham இங்கே இருக்கான்னு நினைக்கிறேன். ஷாம்க்கு எல்லாருக்கும் என்னுடைய பெஸ்ட் விஷஸ். ஷாம் வந்து என் கூட அதீத் இதில் ஒர்க் பண்ணுவேன். சாரி, அவன் சொல்கிறேன். அவர் வந்து சிஓஓவாக இருக்கார்ல sir. Sir COO Sham sir, உங்களுக்கு என்னுடைய best wishes sir. Yes sir, எல்லாருக்கும் பெஸ்ட் விஷஸ். இது சூப்பராக வரும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் எல்லா டைட்டில்லையும் ஒரு பாசிட்டிவ் இருக்குது, ஒரு கமர்ஷியல் வேல்யூவும் இருக்குது அதில். அண்ட் காசு ரொம்ப ரொம்ப முக்கியம் ப்ரொடியூசருக்கு, அது நிறையவே கிடைக்கணும். அதான் என்னுடைய ஆசை.
இல்ல, அந்த கடைசி விஷயம் சொல்லும்போது மட்டும் எப்படி சொல்றீங்க பாத்தீங்களா, எவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு சொல்றீங்க. ஒரு ப்ரொடியூசருடைய கஷ்டம் இது.
அனுபவம், வலி, வேதனை நிறையா இருக்குது. ஆனாலும் இந்த மாதிரி ஸ்டூடியோஸ், இந்த ப்ரொடக்ஷன் தர்ற சந்தோஷம் எனக்கு நான் நடிக்கிற படம் எதுவுமே எனக்கு தர்றதில்லை. ஏன்னா ப்ரொடக்ஷனில் கிடைக்கிற லிபர்ட்டியும் அதில் நம்ம கற்றுக்கிறதும் 100% நான் நடிக்கிற படத்தில் எனக்கு கிடைக்கிறதே இல்லை. நான் இப்போ கூட நெக்ஸ்ட் ஒரு ஃபிலிம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். அந்த படத்தை எடிட் பண்ணி அவுட் பார்க்கும்போது அன்றைக்கி நைட்டில் எனக்கு தூக்கமே வரல. அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மாவுக்கு இருக்கிற ஃபீல் வந்து கிட்டத்தட்ட அது ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு ப்ராடக்டை வந்து நல்ல ப்ராடக்டை எடுத்து பார்க்கும்பொழுது அந்த ஃபீல் அது டெஃபினட்டாக இருக்குது. அது நிறைய பேர் சொல்லி கேட்டேன்.
Alright, thank you, thank you Siva, இங்க வந்ததுக்கு, உங்களுடைய விஷயத்தை தெரிவிச்சதுக்கு, அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி நீங்க ஃபியூச்சர் பத்தி பேசினதுக்கு, as to how all the heroes have to come together to float such production houses for the benefit of the cinema சொன்னதுக்கு fabulous point.
Thank you, thank you.
Thank you,
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் சிவாண்ணா அவங்கள சந்திச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எப்போ பார்த்தாலும் அவங்களோட பிளெஸ்ஸிங்கும் பாசிட்டிவிட்டியும் கிடைச்சிட்டே இருக்கும். அண்ட் அவங்க இப்போ சொன்னாங்க 45 இயர்ஸாக அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அவங்களும் சினிமாவில் இருக்காங்களா சார்? அதனால தான் சார் 45 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க. கிரேட் சார், ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை இங்கே சந்திச்சதும். Thank you Bhavana for your lovely words. Thank you, thank you,
thank you Siva. கிளம்புறதுக்கு முன்னாடி என்னுடைய கோஹோஸ்ட் ஏதோ பேசணும்னு ஆசைப்படுறாரு, மிஸ்டர் ஜி.
சிவா சார், நீங்கள் நிறைய ப்ரோ கோட் பண்ணியிருக்கீங்கன்னு இதிலிருந்தே தெரியுது. அதே நேரத்தில் ரவி மோகன் ஸ்டுடியோஸ்க்கு வாழ்த்துக்கள் தெரிவித்ததுக்கு உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி சார். உங்களோட ப்ரொடக்ஷனில் நீங்கள் கொடுத்த நிறைய நல்ல படைப்புகள் இன்னும் நிறைய அதிர்வுகளை உண்டாக்கிக்கிட்டு இருக்கு.
thank you,
அதே மாதிரி ரவி மோகன் சாரோட ஸ்டூடியோஸும் நல்ல அதிர்வுகளை உண்டாக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
தேங்க்யூங்க, thank you so much. நான் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல போகிறாருன்னு நினச்சேன்.
நானும் அதான் நினைச்சேன்.
Thank you, thank you.
இல்லை சார், இப்போ தான் கேட்கலான்னு வர. அதை
ஓ, இப்பதான் ஆரம்பிக்கிறீங்களா?
ஐயோ, ஓகே.
ஓகே.
உண்மையாகவே அந்த படம் வரும்போது நீங்கள் காலேஜ் தான் படிச்சுக்கிட்டு இருந்தீங்களா?
அதாவது நான் எப்படி ஆரம்பித்தேன், என்ன பண்ணேன், ஏது பண்ணேன் நான் தனியாக சொல்ல தேவையில்லை. மொத்த தமிழ்நாட்டுக்கும் தெரியும் நான் எங்கே ஆரம்பித்தேன், எங்கே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு. ஆதார் கார்டெலாம் கேட்பீங்களா? நான் சொல்லவே இல்லையே ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ஆதார் கார்டு எடுத்துகிட்டு, பட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான்.
அதுக்கு சார், ரவிமோகன் ஸ்டுடியோஸ்க்கு எப்போ சார் டேட் தர போறீங்க?
செக் பண்ணிக்கலாம். நான் ரெடின்னு சொல்லிட்டேன் நான். அவர் தான் சொல்லணும். இப்போ அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டேன் நான் சொல்கிறேன். நல்ல நாளாக தான் இருக்குது, ஸ்டேஜ் இருக்குது, என்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, செக்கு கொடுக்கலாம், இங்கேயே சைன் பண்ணலாம், கொடுக்கலாம். நான் ஏதோ வேணான்னு சொன்ன மாதிரி.
நானும் யோசிச்சேன் எதுக்கு ஆதார் கார்டு பேன் கார்டுலாம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இதுக்காக தான் போல.
ரவி சார், உங்களுக்கு ஓகேவா?
Thank you.
அந்த அளவுக்கு கூடிய சீக்கிரம் ரவி மோகன் ஸ்டுடியோஸ் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நானே வரேன் பிரதர், கண்டிப்பா.
டைரக்டரா ப்ரொடியூசரா சார்?
ஓ, அது அவர் சாய்ஸ். ப்ரொடியூசர் கன்ஃபார்மு, டைரக்ஷன் வேணுமா இல்லையான்றது அவருக்கு அப்புறமா முடிவு பண்ணட்டும்.
டைரக்டர் அவரே இருந்துட்டா பட்ஜெட் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அந்த பட்ஜெட்டை நான் எடுத்துக்கலாம். யா.
உங்களை மாதிரி ஹீரோஸ் தான் நம்ம கம்பெனிக்கு தேவைன்னு நினைக்கிறேன்.
ஸோ அவர் என்ன சொல்கிறாரோ அதான், அவர் என்ன ரெடின்னு சொல்கிறாரோ ஓகே தான். நான் ஷூட்டிங்லேயே இதை பற்றி பேசணும், அவர்கிட்ட நிறையா ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒரு நாள் உட்காந்து கேட்கணும் நாங்கள்.
ப்ரொடக்ஷன் நம்பர் 3, ப்ரொடக்ஷன் நம்பர் 4 எல்லாமே ஆல்ரெடி ரெடி ஆயிட்டு இருக்கு போல் இருக்கே உங்களுடைய லிஸ்டிங்க.
எல்லாம் கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக நடக்கட்டும்.
ஃபேண்டாஸ்டிக். Thank you Siva, thank you once again உங்களுடைய ஹியூமருக்கு.
தேங்க்யூங்க, thank you so much, thank you and love you all.